ஞாபக சக்திக்கு நீங்கள் எல்லாம் இந்த என்னென்ன சாப்பிட்டாங்க, என்ன ஒரு கீரை, வல்லாரக்கீரை, அதெல்லாம் வேணாம் சார். இப்போ நான் சொல்லவா, பரவாயில்லையே டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். ஞாபக சக்தி வரணும்னா என்ன பண்ணணும்னு தெரியுமா? நீங்கள் டெய்லி நைட் படுக்க போகிறீங்கல்ல, எல்லா வேலையும் முடிச்சுட்டு பெட்டில் அப்படி படுக்க போகிறீங்கல்ல, அப்படி படுக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சம் நேரம் உட்காந்து ஒரு 2 மினிட்ஸ் உட்காந்து அன்னைக்கு காலையிலேருந்து என்ன நடந்துச்சோ அதை அப்படியே ஒரு தடவை நினச்சி பாருங்க. காலையில் எழுந்தோடனே மோட்டர் போடலன்னாங்க, அப்புறம் போய் மோட்டர் போட போனோம், மோட்டர் போட்டு கொஞ்சம் நேரத்தில் கரண்ட் கட் ஆச்சு, அப்புறம் வந்து பல்லு விளக்கிட்டோம், அதுக்குள்ளே ஸ்கூல் லேட் ஆச்சு, அதுக்குள்ளே மழை பெஞ்சிச்சு, ஒன்று கொடை இருந்தோம் அப்படின்னு காலைல ஆஃபீஸ் போனால் அங்கே கொண்டு லேட் ஆச்சு, அங்கே திட்டாங்க, மத்தியானம் லஞ்ச் இருந்துட்டு லஞ்சில் கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி ஆச்சு, இப்படி இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு படுங்க. இந்த மாதிரி 3 மாதம் செஞ்சால் மூளை ட்ரெயின் ஆகிடுன்னு சொல்கிறான். மூளையை ட்ரெயின் பண்ண கற்றுக்கிறது தான் மிகப்பெரிய கலை. அப்படி ட்ரெயின் பண்ணுறதுக்கான டிப்ஸை கொடுக்கறது தான் புத்தகம். நீங்கள் எந்த புத்தகம் படித்தாலும் உங்கள் மூளை ட்ரெயின் ஆகும், அதுதான் உண்மை. உடம்பு நல்லா ஆகணும்னா எங்கே போகிறீங்க? ஜிம்முக்கு போகிறீங்க இல்லையா? மனசும் மூளையும் நல்லா ஆகும்னா புத்தக வாசிப்பு தான் ஒரு மனிதனை உயர்த்தும். எல்லாம் யோசித்து பாருங்கள், இந்த உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் நடக்குது. எல்லா விஷயம் டெய்லி ஒரு புத்தகம் எடுத்தால் அந்த புத்தகத்தில் எனக்கு தெரியாதது இருக்காதுன்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காது. ஏதாவது ஒரு விஷயம் உண்மையிலேயே நம்ம மனக்குள்ளே இருக்கும். எதுல இருந்து கற்றுக்கலாம், எதுக்கிட்ட இருந்து கற்றுக்கலாம், அதான் ஒரு விஷயம். இன்வால்மெண்ட் தான் முக்கியம், இன்வால்மெண்ட் தான் முக்கியம். நீங்கள் எல்லாரும் யோசித்து பாருங்க, திருவிளையாடல் படம் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க இல்லை? எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச காட்சி எது? சிவாஜியும் நாகேஷும் பேசுவாங்கல்ல, பிரிக்க முடியாதது எதுவும். அந்த சீனை இப்போ பார்த்தாலும் நம்ம ரசிப்போம்ல. ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன் கேளுங்க. அந்த அந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னால் டேரக்டர் போய் சிவாஜியை ஃபிக்ஸ் பண்ணிட்டார், நீங்கள் தான் ஹீரோன்னு. அடுத்த நாகேஷ்ட போகிறார், நாகேஷ் நீங்கள் தான் இந்த ரோலை நீங்கள் நடிக்கிறீங்க. உடனே நாகேஷ் சொல்கிறாரு, ஐயோ சிவாஜி நடிக்கிற அந்த சீன் அதெல்லாம் கிடையாது, நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டார். யாரா? நாகேஷ். நாகேஷ் பயந்து பயந்துன்னா சிவாஜியோட நின்னா நம்ம எடுபடுவோமான்ற பயத்தில் ஒரு கவலை அரை மனசோட ஒத்துக்கிட்டார். பர்டிகுலர் சீன் ஷூட்டிங் நடக்குது. எந்த சீன்? சிவாஜியும் நாகேஷ் பேசுவாங்கல்ல, பிரிக்க முடியாது எதுவோ சேர்ந்தே இருப்பு, அந்த சீன் ஷூட்டிங் நடக்குது. அந்த சீன் முடிஞ்சவொடனே டேரக்டர் போய் சிவாஜிட்ட கை கொடுங்க சார், சூப்பராக நடிச்சுங்க. சிவாஜி அண்ணே கை கொடுங்கண்ணே, இந்த காட்சி பிரமாதமாக வந்திருக்குண்ணே. என்னொன்னே டேரக்டர் கை கொடுத்தோன்னே எல்லாரும் போய் கை கொடுத்தான். Light man, camera man, makeup man எல்லாம் போய் கை கொடுக்கணும். யார்கிட்ட? சிவாஜிட்ட. அண்ணே சூப்பர்ண்ணே சூப்பர் நல்லா நடிச்சுங்க. நாகேஷ் ஒரு ஓரமாக போய் நின்ட்டார். இதுக்கு தான் இந்த படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொன்னேன், சிவாஜி நம்மளை தூக்கி சாப்பிட்டாருன்ட்டு. இப்படி ஓரமாக உட்காரும்போது சிவாஜியில் எல்லாரையும் தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கன்ட்டு நேராக வந்து நாகேஷ் நாகேஷ் கை கொடு, சூப்பராக நடிச்சிருக்க. இன்னும் நாகேஷ் என்னென்ன எல்லாரும் உன்னை பாராட்டுற, நீ வந்து என்ன பாராட்டுறியா? இல்லை நாகேஷ், இன்னும் 50 வருஷம் கழிச்சு இந்த படத்தை பார்த்தாலும் இந்த சீனில் என்ன ரசிக்க மாட்டாங்க, ஒன்றை தான் ரசிப்பாங்க.
சிவாஜி சொன்ன ஸ்டேட்மெண்ட் உண்மைன்னு உங்கள் கைத்தட்டு சொல்லு. இப்படி சொன்ன உடனே எல்லா கூட்டமும் நாகேஷ்ட வந்துட்டான். நம்மளால் தான் எங்கே கூட்டம் சேர்ந்து அங்கே ஓடி எல்லாம் நாகேஷ் வந்து அண்ணா அண்ணா கை கொடுங்க, சிவாஜி உங்களை பாராட்டிட்டாரு, எப்படி நடிச்சுங்க இந்த சீனில் எப்படி நடிச்சுங்க? நாகேஷ் கூலாக ஒரு பதில் சொன்னாராம். டைரக்டர் வந்து இந்த படத்தில் நான் வந்து தானாக புலம்புற கேரக்டர்னு எனக்கு சொன்னார். அதனால் நான் என்ன பண்ணேன், டெய்லி மயிலாப்பூர் குளத்தில் வாக்கிங் போவேன். அங்கே ஒரு பைத்தியக்காரன் அவனாக பேசி நிற்பான். டெய்லி அவனை பார்த்து அவன் என்ன பண்ணுறானோ அதை தான் இங்கே பண்ணேன்னாரு. என்ன பொருள்? கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருந்தால் பைத்தியக்காரனிடத்திலிருந்து கூட கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொள்ளக்கூடாது முடிவெடுத்தா நம்ம பக்கத்து வீட்டில் திருவள்ளுவர் இருந்தாலும் வேஸ்ட். இன்ஸ்பிரேஷன் எங்கிருந்து வேணுமாலும் வரும் என்பதுதான் இந்த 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 புத்தக கண்காட்சிங்க. வரீங்க, ஒரு புத்தகம் வாங்குங்க, அந்த ஒரு புத்தகத்தை வாசிங்க, அந்த ஒரு புத்தகம் உங்களுக்கு என்ன செய்தி கொடுத்திருக்கிறது என்பதை நீங்கள் தீர்மானிங்கள். அந்த ஒரு புத்தகத்தினுடைய செய்தியை வாழ்க்கையில் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு சின்ன மாற்றத்தை நீங்களே உணர்வீர்கள் என்பதுதான் உண்மை. இப்போ புக் ஃபேர் இருக்குது, ஃபுட் கோர்ட் இருக்குது, டான்ஸ் இருக்குது, ட்ராமா இருக்குது, எல்லாம் இருக்குது. எதுக்கு இந்த மாதிரி 9 நாளுக்கு யார் யாரெல்லாம் கூப்பிட்டு இவங்களெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஏன் பேச வைக்கிறாங்க? இதோட முடிச்சிடலாம், இதை சொல்லிட்டு முடிச்சிடலாம். ஏன் பேச வைக்கிறாங்க? இப்போ நாங்கள் பேசின விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாதுதா? ஏற்கனவே பாதி தெரியும் இல்லையா? எதுக்கு எங்களை பேச கூப்பிட்றாங்க? உன்னை கூப்பிட்டதை பற்றி எங்ககிட்ட கேட்டால் நாங்கள் என்ன சொல்கிறோம்? நாங்கள் சின்ன வயசில் ஒரு வீட்டில் கொடுத்துன்னு இருந்தோம். அந்த கொடுத்துருந்தோம் ஒரு 12 கொடுத்துனோம். 12 கொடுத்துனதுல வெள்ளிக்கிழமையான பூஜை நடக்கும் இல்லையா? அப்போ அந்த பூஜைக்கு ஒரு பித்தளை பாத்திரம் இருக்கும்ல, அதை கழுவுறதுக்குன்னே ஒரு பாட்டிமா வரும். அது புளியை வச்சு அந்த பித்தளை பாத்திரத்தை அப்படியே தேய்க்கும். பாத்திரம்லாம் பள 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 பளன்னு ஆகிடும். அடுத்த வாரம் திருப்பி கருப்பாயிடும், திருப்பி புளியை வச்சு தேய்க்கும். நான் ஒரு நாள் அந்த பாட்டிமா கேட்டேன், வாரம் வாரம் வரேன் புளியை வச்சு தேய்க்கிற பாத்திரம்லாம் பளபளப்பாயிடுது, அடுத்த வாரம் திருப்பி கருப்பாயிடுது, இந்த பளபளப்பு புளியிலேருந்து வருதா பாத்திரத்துலேருந்து வருதான்னு கேட்டேன். அதுக்கு அந்த பாட்டி, இந்த மாதிரி கேள்விலாம் ஏன்டா என்கிட்ட கேட்குற, நானே விதியேன்னு விளக்கி நிற்கிறேன், அது எங்கேருந்து வருதுன்னா எனக்கு தெரியாதுன்னுச்சு. நான் சொன்னேன், இல்லை பாட்டி, பளபளப்பு புளியிலேருந்து தான் வருதுன்னா அந்த புளி எங்கே தேய்ச்சாலும் பளபளப்பு வரணும். இந்த பிளாஸ்டிக்கில் தேய்ச்சாலும் பிளாஸ்டிக் பளபளப்பாகணும், அந்த உட்டில் தேய்ச்சாலும் உட்டு பளபளப்பாகணும், இந்த இரும்பில் தேய்ச்சாலும் இரும்பு பளபளப்பாகணும். ஆனால் பித்தளை பாத்திரத்தில் தேய்ச்சா மட்டும்தான் பளபளப்பு வருதுன்னா பளபளப்பு எங்கே இருக்குது? பித்தளை பாத்திரத்துக்குள்ளேயே இருக்குது. வெளியே கொண்டு வர வேலையை தான் புளி செய்யுது. எல்லா பளபளப்பும் உங்கள் இருக்குது. இப்போ நான் 1 மணி நேரம் புளியை வச்சு தேய்ச்சிருக்கேன், அடுத்தது அவர் வந்து 1 மணி நேரம் தேய்ப்பார். பளபளப்பு. இந்த பளபளப்பை விட்டுறாதீங்க. புத்தக கண்காட்சியில் நீங்கள் பெறுகிற பரிசு அதுதான். நன்றி, வணக்கம்.